உங்களுக்கு சொல்லுகின்றேன், தமிழ் போல் இனிய எளிய மொழியை நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கால் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, லெக், லெக், கால் என்ன என்று கேட்டால் லெக் என்று சொல்லுவான். கால் என்றால் என்ன என்று கேட்டால் லெக் என்று சொல்லுவான். ஆனால் உங்களுடைய உடம்பின் கால் பகுதி கால், இதுதான் தமிழ். உங்களுடைய உடம்பின் கால் பகுதி கால், இடைப்பகுதி இடை, அரை பகுதி அரை. பாருங்கள், அரை பகுதி, உடம்பின் அரை பகுதி அரை, உடம்பின் இடைப்பகுதி இடை. எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் எவ்வளவு எளிமையாக அவர்கள் உண்டாக்கியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். குளம், குளிக்க பயன்படுவது குளம். ஒரே சொல்லை எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தக்கூடாது. குளிக்க பயன்படுவது குளம், உண்ண பயன்படுவது ஊருணி, ஏர்த்தொழிலுக்கு பயன்படுவது ஏரி. எப்படி சொற்களை தெளிவாக நோக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் நம்முடைய தமிழர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வரையிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ வெளிநாட்டு பொருள்கள் இங்கே வருகின்றன. குதிரை தமிழ்நாட்டுக்கு வந்தது, அரேபியாவிலிருந்து வந்தது. கப்பலை விட்டு இறக்கினான். அதற்கு பேர் அரபி பேர் தான் இருந்தது. தமிழன் பார்த்தான், அந்த குதிரையை இறக்கி விட்டோன்னா அது குதித்து குதித்து ஓடியது. அதற்கு குதிரை என்று பெயர் வைத்தான். அது பரிந்து விரைந்து ஓடியது, அதற்கு பரி என்று பெயர் வைத்தான். மிளகாய் அமெரிக்காவிலிருந்து வந்தது. மிளகு போல் காரமான காய் என்கின்ற காரணத்தினால் அதை மிளகாய் என்று சொன்னான். வான்கோழி வந்தது, கப்பலை விட்டு இறங்கியது. இதனடா புதிதாக இருக்கிறது, நம்முடைய கோழி போலத்தான் இருக்கிறது, ஆனால் கழுத்து வானளவு உயரமாக இருக்கிறது, ஆகவே வான்கோழி என்றான். எப்படி சொற்களை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள் என்பது பாருங்கள். நம்முடைய நாட்டில் நாம் சமைத்தல் என்று சொல்லுகிறோம். சமைத்தல் என்றால் அரிசி சோறாக சமைக்கப்படுவதை சமைத்தல் என்று சொல்லுகிறோம். அரிசியாக நாம் உண்ண முடியாது, சோறாக நாம் உண்ண முடியும். அப்படியானால் அது சமைக்கப்பட வேண்டும். சமைக்கப்பட வேண்டும் என்பது பக்குவப்படுத்தப்பட வேண்டும். அரிசி சோறாக பக்குவப்படுத்தப்பட்டால் அதை சமைத்தல் என்று சொல்லுகிறோம். பெண் ஆணால் நுகரப்படுகின்ற பக்குவத்தை அடைந்து விட்டால் பெண் சமைந்து விட்டாள் என்று சொல்லுகிறோம். எண்ணி பாருங்கள், புஷ்பவதி ஆகிவிட்டாள் என்று விளங்காமல் எழுதுகிறார்கள். பெண் சமைந்து விட்டாள் என்ற சொல்லுக்கு நிகராக இருக்கிறதா அது என்று நான் கேட்கின்றேன். ஆனால் நுகரப்படுகின்ற பக்குவத்தை இந்த பெண் அடைகின்ற போது அவள் சமைந்து விட்டாள் என்று சொல்லுகிறோம். உங்களுடைய மனத்தை பக்குவப்படுத்துவது எதுவோ, சமைப்பது எதுவோ அது சமயம். That is religion. எப்படி சொற்களெல்லாம் உருவாகியிருக்கின்றன, எப்படி தமிழர்கள் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். எளிய மொழி தமிழ், ரொம்ப எளிய மொழி. நீர் போல், நீர் எவ்வளவு எளிமையானதோ அதுபோல் எளிமையானது என்கின்ற காரணத்தினாலே தான் தமிழ் நீர்மையுடையது என்று சொல்லுகிறார்கள்.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.